பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், அத்தா உனக்காளாயினி அல்லேனெனலாமே. தக்கத்தா கிட்ட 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 தக்கத்தா கிட்ட. புரியுதா? பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா,
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா,
எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை,
எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை,
வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்,
வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்,
அத்தா உனக்காளாயினி அல்லேனெனலாமே.
அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை,
நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை,
பேயாய் திரிந்தைத்தேன் பெறலாக அவர் பெற்றேன்.
பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாக அருள் பெற்றேன்.
வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்,
வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்,
ஆயா உனக்காளாயினி அல்லேனெனலாமே.
ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
பெண்ணைங்கிறது பெண்ணை ஆறு, ஃபீமேல்னு அர்த்தம் இல்லை. பெண்ணை என்பது என்னது? பெண்ணை ஆறு. காவிரி தென்பெண்ணை பாராறு அப்படின்னு இவரு கூட பாடியிருப்பார் பாரதியார் கூட. தமிழ் கண்டதோடு வையை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடு என்னும் போதினிலையில காவிரி தென்பெண்ணை பாலாறு, எதுலையும் தண்ணி இல்லை, அது வேற விஷயம். ஆனால் அவர் காலத்தில் அப்படி இருந்துச்சு. பாலாறு வந்து நந்தி மலையில பிறக்குது, ஒரு சொட்டு தண்ணி இல்லை. பாலாத்துல பெரிய பெரிய மரம் வளர்ந்துருக்கு, ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம்னு வளர்ந்துருக்கு. காஞ்சிபுரம் போய் பார்த்துட்டு வந்தேன். தண்ணி வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு பாலாறுல, தண்ணியே இல்லை. மிக அகலமான நதி பாலாறு. பாலாத்துல தண்ணி இல்லை இன்னைக்கு. அந்த தென் பெண்ணை ஆறுன்னு சொல்றோம் இல்லையா, அதனுடைய கரையில் அமைந்த கோவில். அதை எவ்வளோ அழகா கூகுள் மேப்புங்கிறது இன்னைக்கு தப்பு தப்பாக கொண்டு போய் விடுது இல்லை. அதை பெங்களூர்ல அங்கங்க தோண்டி போட்டு இஷ்டத்துக்கு கொண்டு போய் குழியில இறக்கிறது நேரா. கடைசியில் இங்கே தாண்டா வரப்போற, இப்ப இருந்து பயிற்சி எடுத்துக்க அப்படின்னு கொண்டு வந்து அங்கே இறக்கி விடுறது இல்லை. காலையில உள்ளூர்காரங்களே சுத்துன்னு சுத்துறாங்க, வெளியூர்காரங்க வந்தான்னு வச்சுக்கோங்க என்ன ஆகும் நினைச்சு பாருங்க. அதனால வந்து ஆனா இவர் எவ்வளவு அழகா லொக்கேட் பண்றாரு பாருங்க தெளிவா.
9ஆம் நூற்றாண்டு தமிழ் 21ஆம் நூற்றாண்டுலையும் நமக்கு புரியுது. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. பெண்ணை தென்பால், எப்பொழுதுமே ஆறு வந்து கிழக்கு மேற்கா தான் ஓடும். தென்கரையில இருக்கு கோயில். பெண்ணை ஆற்றினுடைய தென்கரை. அதுக்கு ஊர் பேரு வெண்ணெய் நல்லூர், கோயில் பேர் அருள்துறை. இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, தெரு பேரு வீட்டு நம்பர் சொல்றோம் பாருங்க. ஒவ்வொரு சிவன் கோவிலுக்கும் வீட்டு நம்பர் உண்டு. நம்பர்னா இந்த நம்பர் இல்ல, அதுக்கு ஒரு வீட்டுக்குன்னு ஒரு பேர். நம்ம சிவாலயம், சிவசிவ இல்லம், முருகா இல்லம் எல்லாம் பேர் வைக்கிறோம் பாருங்க. அந்த மாதிரி கோயிலுக்கு ஒரு பேர் தனியா உண்டுங்க. சிற்றம்பலம்ங்கிறது கோயில் பேரு, தில்லை தான் ஊர் பேர் தெரியுமா? இன்னைக்கு சிதம்பரம்னு மாத்திட்டோம். தில்லை என்பதுதான் ஊர் பெயர், கோயில் பேர் என்னது? சிற்றம்பலம். அது மாதிரி புள்ளிருக்கு வேலூர் அப்படிங்கிறது தான் ஊர் பேர். வைத்தீஸ்வரன் கோயில்ங்கிறது கோயிலோட பேர். பின்னாடி கோயில் பேர் ஊர் பேர் ஆயிடுச்சு. ராஜராஜேச்சரம் அதுதான் பெரிய கோயிலுடைய பேரு. தஞ்சாவூருங்கிறது ஊர் பேர். நீங்க எந்த கோவில் எடுத்தாலும் திருவையாருக்கு காவிரி கோட்டம்னு பேர். கோயில் பேர் என்னது? காவிரி கோட்டம்.
காவிரி கோட்டத்து அல்லார்கடியே.
ஊர் பேர் திருவையார். அந்த மாதிரி திருவெண்ணை நல்லூருங்கிறது ஊர் பெயர். அருட்துறை என்பது அந்த கோயிலுடைய பேர். தாடகை ஈச்சரம் அப்படின்னு பேர். ஊர் பேர் திருப்பனந்தாள், கோயில் பேர் என்னது? தாடகை ஈச்சரம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ரெண்டு ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. ஊர் பேர், கோயில் பேர். இவ்வளவு தெளிவா நம்ம எல்லாத்தையும் விட்டாச்சு. இன்னைக்கு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு உட்காந்துருக்கோம். எல்லாமே மாறி போச்சு. திருச்சிராப்பள்ளி, இதை இன்னைக்கு நம்ம ட்ரிச்சின்னு மாத்திட்டோம். எப்படி அப்ப பள்ளினா என்னன்னு விளக்கம் சொல்றதுக்கு வேலையே இல்லை, சிரானா என்னன்னு சொல்றதுக்கு வேலையே இல்லை, ட்ரிச்சி அப்படின்ட்டான். முடிஞ்சு போச்சு இல்லை? அப்ப அந்த பண்பாடே போயிடுச்சு. நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே வராது, கேள்வி கேட்க வேண்டிய தேவையே இருக்காது. பாருங்க, பள்ளினா என்னன்னு கேட்பான். ஓ, இது சமணர்கள் வாழ்ந்த இடம்டா, அதுக்குதான் பள்ளின்னு முடியும். பள்ளின்னு முடியறது எல்லாமே சமணர்கள். இங்க அத்தனை பள்ளி வருது பாருங்க கர்நாடகால, அவ்வளவும் சமணர்கள் வாழ்ந்த இடம். அதனாலதான் அது பள்ளி பள்ளின்னு முடியும். புரியுதா? பாழி அப்படின்னா பௌத்தர்கள் இருக்கிற இடத்துக்கு பேர் பாழின்னு பேர். அரதை பெரும்பாழி, தேவாரம் அரதை பெரும்பாழி. பாழி என்றால் பௌத்தர்கள் இருக்கிற அவங்களுடைய ஷெல்டருக்கு பேர் பாழின்னு பேர். பள்ளினா சமணர்கள். சிரா என்ற முனிவர் வசித்த பள்ளி சிராப்பள்ளி. திரு சிரா பள்ளி தான். இச்சி போடக்கூடாது. எங்கெல்லாம் போடணுமோ அங்க போட மாட்டான். தேவையில்லாத இடத்துல நம்மால் போட்டுட்டு இருக்கிறான். திருச்சிரா பள்ளி கிடையாது, திருசிரா பள்ளி தான். புரியுதா? அது மாதிரி அப்ப அந்த சிரா என்பதற்கு பொருள் இருக்கு. நம்ம அதை விட்டுட்டோம். நீங்க ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த மாதிரி கவனமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. திருப்பழனம் நம்ம போய் பார்ப்போம். திருப்பழனம் எவ்வளவு அழகான பேர். பழனம்னா வயல்னு அர்த்தம். விளையிற வயலுக்கு பேர் பழனம்னு பேர். வயல்னா காஞ்சி போனதுக்கும் வயல்னு சொல்லலாம். நிலம் வயல்னா பொது. ஆனால் விளைகிற வயலுக்கு பேரு பழனம்னு பேர். சேரும் ஜெகதியுமா இருக்கும் பாருங்க.
அதுல ஒண்ணு நீங்க விதை விடலாம் அல்லது அறுவடை பண்ற அளவுல இருக்கும். அப்படி இருக்கிற வயலுக்கு பேர் தான் பழனம்னு பேர். இன்னைக்கும் அந்த ஊர் அப்படி இருக்கு. அதை இவனுக்கு புரியல. இவனுக்கு தான் ழா வராது இல்லையா? ழா வராது இல்லையா? குழந்தைன்னா கொயந்தேன்னுவோம், கொழான்னா கொயான்னுவோம், குழம்புனா கொயம்புன்னுவோம். அதனால இவன் என்ன எழுதுனா சொல்லும்போது திருப்பயணம்னா நல்லா புரிஞ்சுக்கணும், திரு பயணம். உடனே சம்ஸ்கிருதத்துல அது பேரை பயணம் என்பது இவன் என்ன பண்றான், அதனுடைய மூலத்தை பார்க்கவே இல்லை, எப்படி ஒரிஜினல் டெக்ஸ்ட் இருக்குன்னு. பயணம்ன்றத பிரயாணம்னு மாத்துறான். சுவாமி பேர் பிரயாணபுரீஸ்வரர். எப்படி அர்த்தம் மாறி போகுது பாருங்க. பழன வனநாதர் தமிழ்ல, சமஸ்கிருதத்துல பிரயாணபுரீஸ்வரர். ஊர் பேர் பிரயாணபுரி. பிராணம் போகுது இவங்களோட மாரடிச்சு. ஊர் பேரும் மாறி போச்சு. புராணம் பிரயாணபுரீஸ்வரர் வரலாறுன்னு எழுதுறான். என்ன பண்ண முடியும்? அப்ப ஆற்காடு, ஆற்காடு திருவாலங்காடுக்கு பேர் ஆற்காடுன்னு பேர். அதுல தமிழ்ல ஆலமரத்தை ஆள் கூட்டல் காடு, இல்லை இர்ராம வரும். கல் தூண் கற்றூன்னு. என்னடா இலக்கணம் நடத்துறாருன்னு பாக்குறீங்களா? கல் தூண் என்னன்னு எழுதுவோம், கற்றூன்னு எழுதுவோம் இல்லையா?
கத்தூர்
அப்ப ஆள்காடு என்னன்னு எழுதுனாங்க?
ஆற்காடு.
ஆற்காடு, ஆலமரங்கள் நிறைந்த காடு. இவன் என்ன இர்ற பார்த்த உடனே அது ஆறுன்னு எடுத்துக்கிட்டான், ஆறுமுகம் அப்படின்ற மாதிரி ஆறுன்னு எடுத்துக்கிட்டு சிக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டு ஷடாரண்யம்னு பேர் வச்சுட்டான். காட்டுக்கு ஆரண்யம், ஷட்டுனா ஆறு. சாமி பேர் ஷடாரண்யேஸ்வரர். என்ன கொடுமை பாருங்க. ஷட் என்றது வடமொழியில ஆறு குறிக்கும், சஷ்டி ஷட் அப்படின்னு. ஷடாரண்யம்னு பேரு. சுவாமியினுடைய திருநாமம் ஷடாரண்யேஸ்வரர். ஆலமரமே போச்சுங்க. இந்த மாதிரிலாம் நிறைய வந்து நமக்கு பொருள் புரிதல் இல்லாம பேர் வைக்கிறது இருக்கு பாருங்க. நிறைய நடந்திருக்கு. ஏகப்பட்ட இடத்துல அவங்க அந்த மூலத்துல தமிழ்ல அதை எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்காமலே கேள்விப்பட்டவங்க கேள்விப்பட்டவங்க கேட்டது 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 அப்படியே வந்து பேர் டோட்டலா மாறியே போச்சு நிறைய இடத்துல. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா பார்க்கணும், சரியா? இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த மைசூர், அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பழைய மாணவர்களுக்கு தெரியும். அது வந்து போர்ல ஜெயிச்சவங்களுக்கு கொடுக்கிற பட்டம். அதுல 2 பட்டம் கொடுப்பாங்க. மரம் என்றால் வீரத்துக்கு கொடுக்கிறது, யானை மரம் எருமை மரம் அப்படின்னு 2 பட்டம் கொடுப்பாங்க. டைட்டில் வின்னர்லாம் நீங்க சொல்றோம்ல, அது மாதிரி. அதுல ஜெயிக்கிறவனுக்கு யானை மரம் எருமை மரம்னு. அதுல ஒருத்தனுக்கு கொடுத்த எருமை மரத்துக்கு கொடுத்த ஊர் தான் எருமையூர். பழைய கல்வெட்டுல எருமையூர்னு இருக்கு. எருமைக்கு வந்து மகிஷம்னு பேரு சமஸ்கிருதத்துல. எனவே அவர்கள் என்ன பண்றாங்க, ஊருங்கிறத காமனா வச்சுக்கிட்டான், மகிஷ ஊர் அப்படின்னு எழுதுனாங்க. அதுதான் இன்னைக்கு மைசூர்னு மாறி இருக்கு.
மகிஷாசுர மர்தினி, எருமத்தலை மேல நிக்கிற அம்பாளுக்கு மகிஷாசுர மர்தினி பேர். அப்ப மகிஷ ஊர் என்னன்னு மாறிடுச்சு, மைசூர். இந்த மைசூருடைய வரலாறு நமக்கு தெரியாது. இது கல்வெட்டு சான்று, இந்த சான்றுகள்லாம் இருக்கு. அப்ப எருமையூர்னு ஒன்று இருக்கு, எருமை மரம்னு ஒன்று இருக்கு, யானை மரம்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம அதுக்குள்ள போய் பார்க்க முடியும். ஒவ்வொன்றுத்துக்கும் இதுக்கு பேர் எட்டிமாலஜின்னு சொல்லுவாங்க, வேர்ச்சொல் ஆராய்ச்சி, எட்டிமாலஜி. இதனுடைய ரூட் எங்க இருக்கு அப்படின்னு போய் பார்த்தோம்னா அதிர்ச்சியா இருக்கும். அவ்வளவு இருக்கு நம்ம தமிழ்ல. சரி, வரலாமா? இப்ப எத்தனாவது பாட்டு?
ரெண்டாவது
மூன்றாவது பாட்டு இல்லையா?
மூன்றாவது.
மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை,
மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை.
பொன்னே மணிதானே வயிரம்மே பொருதுந்தி,
பொன்னே மணிதானே வைரம்மே பொருதுந்தி.
மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்,
மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
அன்னே உனக்காளாயினி அல்லேனெனலாமே,
அன்னே உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்ற மூர்த்தி,
முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்ற மூர்த்தி.
கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ,
கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ.
செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்,
செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
அடிகள் உமக்காளாயினி அல்லேனெனலாமே,
அடியேல் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய்,
பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய்.
ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா,
ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாலா.
தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்,
தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
ஆதி உனக்காளாயினி அல்லேனெனலாமே,
ஆதி உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
தன்னார் மதிசூடி தடல் போலும் திருமேனி,
தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி.
என்னார் புறமூன்றும் எரியுண்ண நகை செய்தாய்,
என்னார் புறமூன்றும் எரியுண்ண நகை செய்தாய்.
மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்,
மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருட்துறையுள்.
அண்ணா உனக்காளாயினி அல்லேனெனலாமே,
அண்ணா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய்.
ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய்.
வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய்.
வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய்.
தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
ஆனாயுள காளாயினி அல்லேனலாமே.
ஆனாய் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
ஏற்றார் புறமூன்றும் எரியுண்ண சிலை தொட்டாய்.
ஏற்றார் புறமூன்றும் எரியுண்ண சிலை தொட்டாய்.
தேற்றாதன சொல்லித் திரிவேனோ செக்கர்வாணி.
தேற்றாதென சொல்லி திரிவேனோ செக்கர்வாணி.
ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
ஆற்றாயுன காளாயினி அல்லேனலாமே.
ஆற்றாய் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
மழுவால் வளனேந்தி மறையோதி மங்கை பங்கா.
மழுவால் வலம் ஏந்தி மறையோதி மங்கை பங்கா.
தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உனதொழிலே.
தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே.
செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
அழகா உனக்காளாயினி அல்லேனலாமே.
அழகா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
காரூர் புனலெய்தி கரை கல்லித்துறை கையால்.
காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையால்.
பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணியுந்தி.
பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி.
சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
ஆரூரன் எம் பெருமார்காள் அல்லேனலாமே.
ஆரூரன் எம் பெருமார்கால் அல்லேன் எனலாமே.
சரியா ஒரு மணி இல்லையா? திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மகிழ்ச்சி.